சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம துர்கா என்ன பண்ணுறாங்கன்னா, சூர்யா நம்ம தேவி பாப்பாவுக்காக ஒரு சிண்ட்ரலா பொம்மை வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து தெரியாமல் துர்கா வந்து உடைச்சி போட்டிருப்பாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, துர்காவுக்கு சிண்ட்ரலா பொம்மைன்னா ரொம்ப பிடிக்கும், பேசாமல் அதை வாங்கி கொண்டு கொடுத்துடலாம் அப்படின்னுட்டு தேவிக்காகவே நிறைய கடைகளில் அலைஞ்சி பார்த்து ஒரு பொம்மையை வந்து வாங்கிடுறாங்க. நேராக அந்த பொம்மையை எடுத்துட்டு நம்ம துர்கா என்ன பண்ணுறாங்கன்னா சூர்யா வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா சூர்யா வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. குழந்தை வந்து வெளியில தான் இருக்காங்க. உடனே துர்கா வந்தது, வாமா துர்கா, என்னம்மா திடீர்னு வந்திருக்கா அப்படின்னு போது, இல்லம்மா அன்னைக்கு சூர்யா சார் தேவிக்காக ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்தாரு, அதை நான் தான் தெரியாதனமா உடைச்சிட்டேன், அதான் அதே போல ஒரு கியூட்டான ஒரு பொம்மை வாங்கி வந்திருக்கேன், நான் இதை தேவிக்கிட்ட கொடுத்து விடுறீங்களா அப்படின்னு போது, என்ன கேள்விமா இது, இங்க பாரு நீயே போய் உன் கையால அந்த பொம்மைய நம்ம தேவிக்கிட்ட கொடுத்துரு அப்படின்னதும், சரிம்மா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம தேவி என்ன பண்றாங்கன்னா, நம்ம துர்கா என்ன பண்றாங்கன்னா தேவியோட ரூமுக்கு வராங்க. தேவி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டு பொம்மையெல்லாம் கொடுத்து குழந்தை கூட விளையாடிட்டு துர்கா வந்து தேவியை தூங்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் கிளம்பலான்னு எடுக்கும்போது சூர்யா குளிச்சு முடிச்சுட்டு டவலோட வெளியில வராங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூச்சப்படுறாங்க. ஐயோ என்ன கோலம் இது அப்படின்னு போதும், இங்க பாரு எதுக்காக நீ இப்போ என்னோட ரூமுக்கு வந்த, இங்க பாருங்க நம்ம தேவிக்காக நீங்க ஒரு பொம்மை வாங்கினே இல்லையா, அது உடைஞ்சு போயிடுச்சு, அதான் அவளுக்கு பொம்மை வாங்கி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன், நான் உங்க அத்தை கிட்ட தான் கொடுத்தேன், ஆனா அவங்க தான் போய் தேவி கிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு போது, இங்க பாரு எதுக்காக நீ இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் என் பொண்ணுக்கு பார்த்துட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா ரூமை விட்டு வெளியில போ அப்படின்னு அந்த இடத்துல செம்ம டென்ஷன்ல வந்து கத்திட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. இங்க பாருங்க நீங்க இப்படி வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு போதும் தெரியாம அந்த இடத்துல வலிக்கு ரெண்டு பேரும் பெட்ல விழுந்துடுறாங்க. ஐயோ பாக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்க, எழுந்திரி, எதுக்காக இப்படி சீப்பா பிஹேவ் பண்ற அப்படின்னு போதும் உடனே நம்ம துர்கா வந்து இங்க பாருங்க நீங்க எப்படி பண்றதுக்கு நான் எனக்கு பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாரு போதும் நிறுத்துறியா, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காத, நீ என் ரூம்ல இருப்பண்ணு எனக்கு என்ன தெரியுமா, முதல்ல இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு போது துர்கா வந்து செம டென்ஷன்ல இருந்து அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம தேவி வந்து சூர்யா கிட்ட எப்ப பார்த்தாலும் நம்ம துர்காவை பத்தியே கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்குப்பா, எனக்கு எப்படியாச்சும் அம்மாவை நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்துருங்க அப்படின்னு போதும் துர்கா வந்து இங்க பாரு தேவிமா, ஏமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, இங்க பாரு அம்மா வந்து நம்ம மாரியம்மா மட்டும்தான். அவங்க நம்மளை விட்டு எங்கேயும் போகல, எப்பவும் நிழலா நம்ம கூட தான் இருக்காங்க. இப்படி கண்ட கண்டவங்களெல்லாம் அம்மான்னு சொல்றது ரொம்ப தப்பு தேவைமா அப்படின்னு போது, இல்லப்பா எனக்கு அவங்கள பார்க்கும்போது என் அம்மா என் கூட இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபீல் ஆகுதுப்பா, எனக்கு என்னமோ அவங்க தான் என் அம்மாவை வந்தா சரின்னு தோணுது அப்படின்னு போது, ஐயோ தேவிமா ஏமா நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, தயவு பண்ணி இந்த அப்பாவோட நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு போது தேவி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தாராவும் சங்கரபாண்டியும் அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சிஸ்டர் இப்படியே போயிடுச்சுன்னு சொன்னா அந்த சூர்யா மனச அந்த குட்டி தேவி வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்திடுவா. அதுக்கப்புறமா அந்த சூர்யாவும் அந்த துர்காவை காதலிச்சிருவா. ஏற்கனவே அந்த துர்கா போலீஸா வர இருக்கா. இப்படியே அவனை கல்யாணம் பண்ணி இந்த குடும்பத்துக்கு மருமகளா வந்தா இந்த கேஸை தோண்டி இதுக்கு பின்னாடி இருக்கிறது நீங்க தான் அப்படின்னு கடைசியில மாரியோட இடத்த பிடிச்சி அவளே உங்களை உள்ள தள்ளிடுவா அப்படின்னதும் உன் வாயம் கொஞ்சம் மூடிட்டு இருக்கியா, இங்க பாரு எப்படியாச்சும் அந்த சூர்யாவுக்கும் நான் பார்த்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், அதே மாதிரி நான் நினைச்சதையும் நிறைவேற்றியே தீருவேன். இப்படி தேவையில்லாத பேச பேச்செல்லாம் பேசுறதை விட்டுட்டு சூர்யா மனச மாத்திர வழியை பாருங்கிற மாதிரி தாரா சங்கர பாண்டி திட்டம் போடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ.